அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தாலும் வந்தார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனலும் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர் தான், வேற எதுவுமே கிடையாது. இப்போ அதிமுக கூட்டணிக்கு தயாராயிடுச்சுங்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி வரலைங்கிறாங்க, ஆஹ் கமலாலயத்துல பார்த்தா அண்ணா அண்ணாமலை வந்து போகலை, இப்படி ஒரு நியூஸுக்கு தான் வந்துகிட்டே இருக்கு. ஆனா நடந்தது வேறையா இருக்கு. இப்ப அமித்ஷா வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தமிழகத்துல ஒரு கூட்டணி வைக்கணும்னு சொல்லி தான் வந்திருக்காரு. ஆனா இங்க கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத அவரே வந்து உணர்ந்துகிட்டாரு. இப்ப காலையில என்ன பண்ணாரு, நேரா வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவருடைய வீட்டுக்கு போறாரு. குருமூர்த்தி வீட்டுல அவங்க வந்து அவங்க பேசிட்டு இருக்காங்க, அதை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. அமித்ஷாவோட யார் யார் போனா அப்படின்னா, பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல்முருகன், இவங்கெல்லாம் வந்து உள்ள போயிருக்காங்க. ஆடிட்டர் குருமூர்த்தியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து பேசியிருக்காங்க. பிஜேபியில வந்து யாரை வந்து தலைவராக போடலாம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபியில வந்து இப்ப தலைவராக போடுறதுக்கு வந்து இப்போ ஒரு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாங்க இல்லையா, பத்தாண்டு காலம் வந்து உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிற பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. அப்ப வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன், இப்ப இல. கணேசன், அந்த இப்படியான ஆட்களுக்கு தான் அதனுடைய வாய்ப்பெல்லாம் வந்து இருக்குது. ஆனா பொன் ராதாகிருஷ்ணனும் வானதி சீனிவாசனும் கமலாலயத்துக்குள்ள வந்துட்டாங்க, பிஜேபி ஆபீஸ்க்குள்ள வந்துட்டாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாம் வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் முன்னாடியே பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனும் அந்த பிஜேபி ஆபீஸ்க்குள்ள வந்துட்டாரு. வந்து ஃபர்ஸ்ட் அந்த படிக்கட்டை தொட்டுட்டு அந்த வாசலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் உள்ள வர்றாங்க, ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, தமிழகத்துக்கு வந்து பாஜக தலைவரா ஒரு நயினார் நாகேந்திரன் வந்துருவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஏன் வருவான்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு கொஞ்சம் உதவிகரமா இருப்பார். அண்ணாமலை மாதிரி பேச மாட்டார். அதிமுக கூட்டணி வச்சு வெற்றி பெறணும், நம்ம வந்து ஆஹ் தமிழகத்துல நம்மளும் பிஜேபி வந்து சட்டமன்ற உறுப்பினராக நிறைய பேர் உள்ள போகணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் அதிமுகவோட அரச அனுசரணையா இருந்துக்கிறாரு நயினார் நாகேந்திரன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சாலும் அந்த பேச்சுவார்த்தைகள்ல வந்து கொஞ்சம் பிளெக்சிபிளா இருக்கக்கூடிய ஆளு நயினார் நாகேந்திரன். இதுக்கு முதல் ரீசன் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து அதிமுகவோட இருந்து வெளியில போனவர் இல்லையா, அதனால அது தெரியும். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, ஒரு போன் போட்டா போதும் கூட்டணி வந்து முடிவாயிரும் அப்படின்னு சொன்னார். அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்குமான பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில வந்ததா சொல்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய தனிநபர் சுயநலம் தான் பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியில வந்தது. ஆடிட்டர் குருமூர்த்தியும் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களுமே என்ன பேசிட்டாங்க அப்படின்னா, ஒரு தகவலா வெளியில வந்தது என்ன அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா மூணு பேரும் இருந்து அந்த அதி ஒன்றுபட்ட அதிமுகவோட நம்ம கூட்டணி வச்சாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறாங்க. அதுலயும் ஒரு அது என்ன பேச்சு அடிபடுதுன்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் அவங்க வந்து எதிர்நோக்குறாங்களாமா. ஏன்னா இந்த வட்டமே வந்து தமிழகத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட எம்பிக்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இங்க தமிழகத்துல இருந்து அதிமுகவும் படுதோல்வியை சந்திச்சிச்சு, என்டிஏ கூட்டணி படுதோல்வியை சந்திச்சிருச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வந்து நம்ம எதிர்நோக்கணும். இப்ப திமுக கூட்டணி வந்து பலமா இருக்கிறாங்கல்ல, அந்த பலமான கூட்டணியை நம்ம எப்பவுமே வந்து உருவாக்கணும்னு சொல்லி அமித்ஷாவும் ஆடிட்டர் குருமூர்த்தியும் வந்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல். இதுல வந்து ஓபிஎஸ் கண்டிப்பா உள்ள இணைச்சிக்கிறணும் அப்படிங்கிற பேச்சும் வந்து அடிபட்டிருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அதுல ஒரு பிடி பிடிவாதமா இருக்கிறாராமா. பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட போயிட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன நடக்கும் அப்படின்னா பிஜேபியும் போச்சு, அதிமுகவும் போச்சு, அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் கிடையாது. இதை பத்திலாம் வந்து பேசியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்கு. அங்க மொத்தத்துல அவங்க பேசுறது என்ன அப்படின்னா, தமிழகத்துல ஒரு நல்ல பிஜேபியினுடைய தலைவராக போடணும், அது வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதுவான தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறக்கும் போதும் நேத்தே வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அண்ணாமலை அவரை வந்து சந்திச்சு பேசியிருக்காங்க. அண்ணாமலை வந்து தொடர்ந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு பத்து சதவீதம் தான் அதிகமா இருக்குது. ஆனா முழுக்க முழுக்க அங்க கூட்டணி பத்தி தான் பேசியிருக்காங்க. தமிழகத்தினுடைய கூட்டணி எப்படி அமைக்குன்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுடைய சந்திப்பு வந்து இன்னும் சரியா தெரியல. ஆனா அந்த சந்திப்பு நடக்காத மாதிரிதான் நமக்கு தோணுது. ஏன்னா கூட்டணி வந்து உருவாகி ஒருமித்த கருத்து வந்தா மட்டும்தான் இவங்க வந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையில வந்து தொடங்குவாங்க. அதுக்கான மற்றபடி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடையாது. அமித்ஷா ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுடைய பேச்சுல நமக்கு வெளியில வந்த தகவல் ஒரு முக்கியமான தகவலா கிடைச்சது அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படியாவது அதிமுகவுக்கு உள்ள கொண்டு வரணும், சசிகலாவையும் கொண்டு வரணும், அவங்கள வச்சுதான் இங்க அரசியல் பண்ண முடியும். அப்படி எடப்பாடி பழனிசாமி நம்பி போனோம்னா மிகப்பெரிய அளவுல நம்ம தோல்வியை சந்திப்போம் அப்படிங்கிறத பத்தி தான் பேசியிருப்பதாக வெளியில ஒரு தகவல் வந்து வெளிவருது. நன்றி, வணக்கம்.